சாரேற முளம் செருக்குகின்ற முறையில் தமிழருடைய நிலை மிக ஆபத்தான கட்டத்தை அடைந்துள்ளது. சிங்களவர் எங்களை தாக்குவதை பற்றியோ அடிப்பதை பற்றியோ எங்களை கவலை இல்லை, கவலை இல்லை என்றல்ல, அதுதான் தொடர்ச்சி நிகழ்ச்சி. 67 ஆண்டுகளாக 85 வயது உடைய நான் அனுபவித்து விட்டேன். ஆனால் தம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு தம் மக்களுக்கு நம்பிக்கை உரியவன் கருதப்பட்ட தலைமை பீடம் தடம் புரள்கின்ற போதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து உருவாகி இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே தமிழும் இல்லை, தேசியம் இல்லை, கூட்டமைப்பும் இல்லாத நிலைக்கு ஆபத்து உருவாக்கி இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு இனம் எதனையும் இழக்கலாம், மீண்டும் வாழ்வு பெறலாம். மண்ணை இழந்தால் அந்த இனத்துக்கு வாழ்வில்லை. Land is necessary not only for the self expression of an ethnic group, it necessary for physical survival. தன்னைத்தான் உணர்த்துவதற்கு மட்டுமல்ல, உயிரோடு உடல் ஒட்டி வாழ்வதற்கும் மண் தேவை. ஆகவே 10,000 சதுர மைலில் இப்பொழுது 6,000 சதுரம் கூட எங்களுக்கு உண்டா என்ற கேள்வி. யாழ்ப்பாண தொகுதிகள் 12, 10, 8, 6 மாறிவிட்டது. தொடர்ந்தால் யாழ்ப்பாண தொகுதியும் இல்லை. மட்டக்களப்பு கதையை சொன்னால் கண்ணீர் விடுகின்ற நிலை. Man holds Trincomalee holds key to the Indian Ocean. எவன் திருகோணமலை வைத்திருக்கிறானோ அவன் இந்து மா சமுத்திரத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறான். உங்களை கேள்விக்கு சுருக்கம் விளக்கம் தெளிவு முறையிலே பீச் நிகழ்ச்சியிலே தொலைக்காட்சி என்னை கேட்டது புதன்கிழமை என்ன சொல்ல விரும்புகிறேன்? நான் சொன்னேன், சம்பந்தரோ சுமந்திரனோ மாவசேனா எதையும் எங்களை செய்யப்போவதில்லை. ஆனால் அவர் ஒன்று மட்டும் செய்யலாம், பதவி துறக்க வேண்டாம், பட்டினி கிடக்க வேண்டாம். வடக்கன் கிழக்கு இணைப்பாக வழங்குகின்ற எவன் திருகோணமலை வைத்திருக்கானோ அவன் இந்து மா சமுத்திரத்தை வைத்திருக்கான்னு சொல்கின்ற திருகோணமலையிலே சம்பந்தர் தலைமையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு போராட்டத்தை நடத்தின அறவழி போராட்டத்தை 61 அது ஒரு உலகம் எங்கும் எதிரொலிக்கும். மீண்டும் சொல்கிறோம், சம்பந்தர் தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு திருகோணமலையில் சம்பந்தர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர், திருகோணமலை உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர், 3 பதவிகள் வைத்துள்ள ஒரு தலைவருக்கு உலக அரங்கிலே வெளி நிலையிலே ஒரு பெரிய பெருமை உண்டு. அதற்கு ஈடு கொடுக்கின்ற அளவுக்கு திருகோணமலையிலே இவர்களுடைய தலைமையிலே இந்த போராட்டத்தை நடக்கணும். அறவழி போராட்டம் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இதற்கும் இவர்கள் செய்யாவிட்டால் என்ன நடக்கும் என்பது கேள்வி. அடுத்த கேள்வி, புலம்பெயர்ந்த மக்கள் புலம்பிக் கொண்டு இருப்பதை விட தலைவர் கூறியதற்கமைய புலம்பெயர்ந்த மக்கள் புலம்பிக் கொண்டிருக்காமல் எங்களுடைய நிலைமையை உணர்ந்து கொண்டு அங்கு நடைபெறுகிற போராட்டத்துக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நாடு கண்ட தமிழ் அரசாங்கம் குரலற்ற மக்களுக்கு குரல் கொடுக்கிறோம். Transnational government is transparent. It believes in a democratic procedure and determined to win over world opinion by convincing, converting and neutralizing என்ற முறையில் குரலற்ற மக்களுக்கு குரல் கொடுக்கிற அளவுக்கு we are the voice of the voiceless people என்ற முறையில் எங்களுடைய பணி அமைகிறது. உருத்திரகுமார் ஒரு காலையில கூட பேசிட்டு வந்தேன், மிக தெளிவாக சொன்னாங்க.
உலக அரங்கில் இப்போ நாடுகளெல்லாம் பிரிந்து போராட்டம் நடத்துவது எங்களுக்கு ஒரு தெம்பு தருகின்ற நிகழ்ச்சி. அதுவே வைத்துக்கொண்டு நாங்கள் ஓங்கி குரல் வேண்டும், விட்டு கொடுக்க முடியாது. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்வார். நம்பிக்கை மலைகளை அசைக்கும் என்று விவிலியம் பேசுகிறார். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின் இன்மை புகுத்திவிடும் குறள் சொல்லுகிறார். தெய்வத்தாலாக ஆதனும் முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும். இறுதியில் ஒன்றை கூறி விரும்புகின்றேன். எங்களுடைய அரவிந்தர் இந்திய விடுதலை வரலாற்றை பெரும் பங்களித்தவர். அவர் சொன்னார், you must fight for what you believe in. The present circumstances may not be in your favor, but future events will shape in the way you want. இன்றைய சூழ்நிலை உனக்கு சார்பு இல்லாவிட்டால் போராட வேண்டிய ஒரு தேவை இருப்பதனை உணர்ந்து போராடுவாயின், இன்று இல்லாவிட்டால் நாளை நாம் விரும்பியதை அடையலாம் என்று சொன்ன கூற்று எங்களுக்கும் உரியது. நம்புங்கள், நம்புங்கள், நாளை தமிழீழம் மலரும் என்று கூறுகிறோம். ஈழம் வெல்லும், இதை காலம் சொல்லும் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்தமைக்காக தோன்றுகின்ற தமிழீழத்தின் சார்பிலே என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம் ஈழவேந்தன்.